Welcome back to my channel. இப்போ நம்ம சிறுகீரையில் பருப்பு போட்டு கீரை குழம்பு செய்ய போகிறோம். சிறுகீரை குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 வெங்காயம், ஒரு 4 தக்காளி, ஒரு 100 கிராம் பருப்பு, ஒரு கட்டு கீரை. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கணும். அதில் 100 கிராம் பருப்பை நல்லா கழுவிட்டு அதையும் சேர்த்துக்கணும். ஒரு முழு பூண்டு அதை நல்லா தோலை உரித்து அதையும் சேர்த்துக்கணும். வெங்காயம், தக்காளி, பருப்பு, பூண்டு நாலுத்தையும் ஒன்றா சேர்த்து கீரையை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி அதையும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து நல்லா வேக வைக்கணும். சிறுகீரை நல்லா கட் பண்ணி கழுவிட்டு இந்த பருப்பை கூட நம்ம சேர்த்துக்க போகிறோம். நம்ம குக்கரில் செய்ய போகிறோம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி குக்கர் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். குக்கர் மூடி போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். அது பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து ஒரு 4 விசில். அதுக்கப்புறம் வெந்த பிறகு நம்ம அதை எடுத்து நம்ம
இல்லை, உனக்கு தெரியுதா இல்லையா?
நல்லா மூடி போட்டு நல்லா நம்ம வேக வைக்க போகிறோம். ஒரு 4 விசில். ஒரு 4 விசிலுக்கு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்துட்டுருக்கும். அந்த கீரைக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிடுறோம். கீரைக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த கீரையில் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். ஒரு 4 இல்லை 5 நம்பர் பச்சை மிளகா சேர்க்க போகிறோம். நம்ம ஒரு கட்டு சிறுகீரை செய்கிறோம். பச்சை மிளகா போட்டு நம்ம நல்லா அதை லாக் பண்ணி மூடி போட்டு நம்ம ஒரு 4 விசில் வேக வச்சு எடுத்தோம்னா எல்லாம் நல்லா வெந்துடும். வெந்துட்டு பிறகு நம்ம அதை கடைஞ்சி அதுக்கப்புறம் அதில் நம்ம தாளிப்பு சேர்த்தா சுவையான கீரை குழம்பு ரெடி ஆகிடும். சுத்தமாக கழுவி ஒரு 5-6 பச்சை மிளகா நம்ம சேர்த்துட்டோம் காரத்துக்கு. இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டு லாக் பண்ணிடலாம்.
டைம் இல்லை.
குக்கர் லாக் பண்ணி நம்ம அடுப்பில் வச்சுட்டோம். அடுப்பு ஆன் பண்ணிட்டோம். 4 விசில் நல்லா 4 விசில் வந்ததும் நம்ம அதை ஓப்பன் பண்ணால் அது வெந்துட்டுருக்கும். வெந்துட்டு நம்ம சுவையாக கீரை குழம்பு நம்ம கஞ்சா சுவையான கீரை குழம்பு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் உப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். இது வெந்த பிறகு ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
4 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம இறக்கி நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு அப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். தாளிப்பு வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுலேயே வந்து நம்ம புளி கொஞ்ச நேரம் ஊற வச்சோம். அந்த ஊற வச்ச புளியை கரைச்சி அந்த தாளிப்புலேயே சேர்த்துக்கலாம். கீரை நல்லா 4 விசில் விட்டதில் கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ சிட்டி சைட்லலாம் மண் சட்டி இருக்காதவங்க வந்து இந்த மாதிரி குக்கரில் வேக வச்சு மத்து வச்சு குக்கரில் கஞ்சிக்கலாம். மண் சட்டி இருக்கிறவங்க மண் சட்டியில் போட்டு மத்தில் கழிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கஞ்சிக்கலாம். கீரை நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த தாளிப்பு புளி ஊற்றின அந்த தாளிப்பை வந்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் கடைசியாக நம்ம கஞ்சிட்டு தான் கடைசியாக உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து புளிப்பு, உப்பு, காரமெல்லாம் கரெக்டாக தான் செக் பண்ணிக்கணும். எல்லாம் கரெக்டாக இருக்குது. உப்பு செக் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் வந்து கீரை குழம்பு சுவையாக டேஸ்ட்டாக செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.